Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். திருமணம் நடைபெற இருந்த நிலையில் முன்னாள் காதலனால் இளம் பெண்ணுக்கு நேர்ந்த கதி. இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் இளம் பெண் ஒருவர் திருமணம் நடைபெற இருந்த நிலையில் தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவின் கதாக் மாவட்டத்தை சேர்ந்த சாய்ரா பானு இவர் மைலாரி என்ற இளைஞரை காதலித்து வந்துள்ளார். ஆனால் 5 ஆண்டுகளுக்கு முன்பு இருவரும் பிரிந்துள்ளனர். இந்த நிலையில் உடற்கல்வி ஆசிரியரான சாய்ரா பானுவிற்கு மே மாதம் 8ஆம் தேதி திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கான ஏற்பாடுகளை சாய்ரா பானுவின் பெற்றோர் மேற்கொண்டு வந்துள்ளனர். திருமணத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு அவருடைய பெற்றோர் வெளியே சென்று மறுபடியும் வீடு திரும்பும் போது தங்கள் மகள் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனையடுத்து தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து சாய்ரா பானுவின் சடலத்தை மீட்டுள்ளனர். மேலும் அவர் எழுதி வைத்திருந்த கடிதத்தை கைப்பற்றினர். அந்த கடிதத்தில் முன்னாள் காதலன் மைலாரி காதலிக்கும் போது எடுத்துக்கொண்ட புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் வெளியிடப் போவதாக மிரட்டியதால் இந்த முடிவை எடுத்ததாக எழுதியிருக்கின்றார். பின்னர் வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக இருக்கும் முன்னாள் காதலரை கைது செய்ய தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கின்றேன். நன்றி.